Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். Virat Kohli வந்து டெஸ்ட்ல இருந்து ஓய்வு பெற போறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தோடனே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த அதிர்ச்சியை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம கூட மனோஜன் இருக்காங்க. வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஹரி.
வணக்கண்ணே. என்னண்ணே ரோஹித் சர்மா போனோன்னே இவரும் பின்னாடியே போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு Virat Kohli. என்னதான் நடந்துச்சு?
ஆர்சிபி எப்படியாவது கப்படிச்சு கண்ணில் காட்டுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தப்ப சரி ஓகே, நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி ஐபிஎல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
அதை நீங்க அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அந்த ஒரு மொமெண்ட்ல இருந்து இங்கிலாந்து டெஸ்ட்ல எப்படியாவது Virat Kohli விளையாடுவார், அது ஒரு கூஸ்பம்ஸாக இருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஏன்னா Virat Kohli யும் இங்கிலாந்து அப்படின்றதும் ஒரு நல்ல காம்பினேஷன், எப்பவுமே ரொம்ப சூப்பராக விளையாடக்கூடிய ஒரு நபர் அந்த அணிக்கு எதிராக. ஆனால் திடீர்னு இப்படி ஒரு முடிவை அவர் BCCIக்கு சொல்லியிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு தகவல் வெளியாயிருக்கு
ஆமாம், நான் வந்து இங்கிலாந்து டூருக்கு போகலை, எனக்கு வந்து ஓய்வு கொடுங்க, நான் ஓய்வு பெற்றுக்கிறேன் டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து அப்படின்னு. ஆனால் ஆல்ரெடி ரோஹித் சர்மாவும் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்றுட்டாரு. ஏன்னா கேப்டன்சியை மாற்றுறாங்க, அதனால அவருக்கு இதுக்கு மேலே ஏன்டா கேப்டன்சியும் பிடுங்கிட்டீங்க, இதுக்கு மேலே இதுக்கு பிளேயரானு ஒரு முடிவு எடுத்துட்டார் போல, அதை அவர் சொல்லிட்டார். சரி, அவர் சொன்னாருன்னு பார்த்தா இவரும் ரோஹித் சர்மா ஏடா தூக்குறீங்க, நானும் போகிறேன்டா, எங்கள் அண்ணன் இல்லை அடுத்தது எனக்கு இனிமேடா வேலை அப்படின்ற ஒரு டோனில் நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டார் போல, பாவம்.
அப்படிங்கிற மாதிரி.
அதனால இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் BCCI வெளி பிதுங்கி நிற்கிறாங்க.
ஆனா Virat Kohli மாதிரி ஒரு டெஸ்ட் கேப்டனை பார்க்கவே முடியாதுண்ணே. ஏன்னா தோனி வந்து ஹோடியில் T20யில் ஒரு நல்ல சாதனை வச்சிருந்தாலும் சேனா கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்கிற சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியான்னு இந்த 4 கண்ட்ரீஸ்லையும் சீரீஸ் வின் பண்ணி கொடுத்த ஒரே இந்தியன் கேப்டன் Virat Kohli தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு 71 வருஷம் கழித்து 2018 2019 அந்த சீரீஸில் இந்தியா வின் பண்ணதுக்கான காரணம் Virat Kohli தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கேப்டன்சி கொடுத்துருக்காரு. வின்னிங் ரேஷியோவும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படிப்பட்ட Virat Kohli யை தான் காலப்போக்கில் டெஸ்ட் கேப்டன்சிலேருந்து நானே கொடுக்குறேன்.
ஆனால் அதே தூக்குன BCCI தான் இன்னைக்கு அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் போகாதீங்க, ஏன்னா வந்து ரோஹித் சர்மா இல்லாத டைமில் உங்களை மாதிரி ஒரு லெஜெண்ட் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்கணும், நீங்கள்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு யங் டீமாக போகும்பொழுது அதுவும் இங்கிலாந்துக்கு போய் விளையாட போகிறாங்க அவங்க.
ஆமாம்
ஸோ அப்படிங்கிறப்போ அது நிறைய ப்ரெஷரை கொண்டு வந்துடும். இப்போ Virat Kohli மாதிரி ஒருத்தர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கப்போ முன்னாள் கேப்டனும் கூட, அப்படிப்பட்டவரால் ஒரு டீமை கைட் பண்ண முடியும்.
ஆமாம்
திடீர்னு ஒருத்தரை நம்ம வந்து கேப்டன் ஆக்கும்பொழுது அவருக்கு நிறைய வழிகாட்டுதல்கள் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும், உங்கள் முடிவை பரிசீலனை பண்ணுங்கள், ஃபைனல் காலம் எடுத்துடாதீங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க BCCI. 2022 என்னைய போக சொல்லிட்டு இன்னைக்கடா கெஞ்சுறீங்க, இருங்கடா அவங்கள ரவுண்டில் விட்றேன் அப்படின்னு Virat Kohli கொஞ்சம் வந்து அமைதியாகவே இருக்கார். இன்னும் எதுவும் பப்ளிக்காக அவர் எதுவும் சொல்லலை.
சொல்லலை.
ஆனால் அவர் போகிறேன்னு சொன்ன அப்புறம் BCCI வந்து வேண்டாம், அந்த முடிவை பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓகே, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா வந்து Virat Kohli இங்கிலாந்துக்கு எதிராக நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். ஈவன் தோ என்டையரா இந்தியா கொஞ்சம் அங்கே ஸ்ட்ரகிள் பண்ணாலும் கூட Virat Kohli வந்து இங்கிலாந்துக்கு எதிராக ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் நடந்த மேட்சஸ்லையும் சரி, இங்கிலாந்தில் நடந்த மேட்சஸ்லையும் சரி, ஓவராலாகவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்.
இங்கிலாந்துல மேட்ச்
குறிப்பாக ரொம்ப பவர்ஃபுல்லான பவுலர்ஸாக இருந்த ஆண்டர்சன் எல்லாம் கூட ஓரளவுக்கு மிரட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லணும்.
தொடர்ந்து இங்கிலாந்துல 4 சதங்கள் அடிச்சிருக்காரு. அந்த அந்த ரெக்கார்ட்லாம் யாருமே பண்ணதில்லை. இங்கிலாந்துல போய் நம்ம விளையாடுறதுங்கிறது ஓகே, ஆனா அங்க போயிட்டு ஒரு 4 சதம் அடிக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான்.
ம்.
அதை Virat Kohli நல்லா Virat Kohli யோட சர்க்கிளா எதை பார்த்தோம்னா 2019ல வந்து அப்புறம் 3-3 சதம் தான் அடிச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவரோட அந்த 4 பேர் சொல்லுவாங்க எப்போதுமே Virat Kohli னா, அதுக்கப்புறம் வில்லியம்சனா இருக்கட்டும், ஸ்டீவ் ஸ்மித்தா இருக்கட்டும், ஜோ ரூட்டா இருக்கட்டும், இவங்கெல்லாம் Virat Kohli க்கு பின்னாடி இருந்தாங்க. ஆனா இந்த 3 வருஷத்துல பாத்தீங்கன்னா ஜோ ரூட் வந்து செஞ்சுரிஸ் அடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தாரு, வில்லியம்சனும் அதே மாதிரி அடிக்க ஆரம்பிச்சுட்டே இருந்தார்.
ஆமாம்.
ஆனா Virat Kohli மட்டும் 2019ல இருந்து 2024 கிட்டத்தட்ட அந்த அந்த கேப்ல மட்டும் வெறும் 3-3 சதம் தான் அடிச்சாரு. அதை தான் Virat Kohli வந்து டெஸ்ட்ல வந்து ஃபிட் இல்லையோ, அந்த 4வது ஸ்டெம்பை பார்த்தே போட ஆரம்பிச்சாங்க எல்லா பவுலர்ஸுமே. அது வந்து பெரிய வீக்னஸா பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
கடைசியா நடந்த ஆஸ்திரேலியா போனப்ப கூட பார்டர் கவாஸ்கர் டிராஃபில ஒரே ஒரு சதம் தான் அடிச்சாரு.
மொத்தமே 190 ரன்ஸ் தான் அடிச்சார்.
ஆமா, சீரீஸ்லயே.
என்டையர் அந்த 9 இன்னிங்ஸில் அவர் வெறும் 190 ரன் தான் அடிச்சார். ஒரே ஒரு சதம் தான் வந்துச்சு.
ஆமா,
ஆனால் அப்போவுமே பார்த்தீங்கன்னா Virat Kohli அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சார். நம்மளுக்கு வந்து ஃபார்ம் இல்லை, அப்புறம் TEST மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் நம்ம இதுக்கு பிறகும் இருக்கணுமா அப்படின்னு கொஸ்டின் இருந்துச்சு.
இந்த ஃபார்மட்ல நம்ம
ஏன்னா அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அதில் அந்த விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருந்தார். ஏன் தன்னோட ஃபார்ம் அவுட் பற்றியும் அந்த ஃபோர்த் ஸ்டம்பில் அவங்க போட்டு தன்னை அவுட் ஆகிற விதம் பற்றியும் நிறைய பேசியிருந்தார். அந்த டைமில் ராகுல் டிராவிட் எப்படி தனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் அதெல்லாம் கூட பேசினார். ஸோ அந்த டைமில் he realised, சரி இதுக்கு பிறகு TEST வேண்டாம், நம்ம TESTல இருக்க சரியில்லை அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வந்து ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் Virat Kohli மாதிரியான ஒரு பிளேயர் தான் டீமுக்கே ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க.
ஆமா ஸ்லட்ஜ் பண்றது அவங்க என்ன ஸ்லட்ஜ் பண்றது நான் பண்றேங்கிற மாதிரி ஒரு அக்ரஷன் காட்டுற பிளேயர்னா Virat Kohli தானே.
ஏன்னா ஆமாம், ரிக்கி பாண்டிங்கெல்லாம் ஸ்லெட்ஜ் பண்ணுறதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும், அதெல்லாம் Virat Kohli யில் மட்டும்தான் முடியும்.
ஆமா,
ஒரு மொத்த டீமுமே ஸ்லெட்ஜிங் டீமாக இருக்கும், அதில் ஒருத்தன் மட்டும் இருந்திருந்தா எப்படி இருக்கும்?
ஒத்தாள்
அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியா கண்ணிலேயே விரல விட்டு ஆடின Virat Kohli லாஸ்ட் பிஜிடியில் அதை பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அப்போ அவர் ரியலைஸ் பண்ணிட்டார், இதுக்கு பேரில் இங்கேருந்து எதுக்கு அப்படின்னு. ஆனால் T20லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஐபிஎல்ல ஒரு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு ஷார்ட் ஃபார்மெட்டில்.
ஆரஞ்சு. ஆமா, ஆரஞ்சு கேப் ஹோல்டர்ல இருக்காரு அவரு.
ஸோ அப்போது அவருக்கு வந்து ஃபார்மெட்டு தான் பிரச்சனையாக இருக்குது இப்போதைக்கு. மற்றபடியாக ஃபிட்னஸோ இல்லை அவருக்குள்ள இருக்க அந்த அக்ரேஷனோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. டெஸ்ட்டுங்கிற ஒரு லாங் ஃபார்மெட்டு, அதில் கண்டினியூஸாக நீங்கள் அதுவும் பர்டிகுலர்லி பேட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் Virat Kohli ஒன் டவுன் இறங்கக்கூடிய ஒரு பிளேயர்ன்றப்போ அது டீமுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு பொசிஷன். அந்த பொசிஷனில் நீங்கள் வந்து கண்டினியூஸாக எந்த ரிசல்ட்ஸும் கொடுக்காட்டினா டக்குன்னு மிடில் ஆர்டர் ரொம்ப மோசமாயிடும். மிடில் ஆர்டர் மோசமாகும்போது என்டையராகவே டீம் கொலாப்ஸ் ஆகுது. பிஜிடியில் அதான் நடந்துச்சு ஆக்சுவலி.
ஆமா.
ஓப்பனிங்கும் சரியில்லாமல் போச்சு, மிடில் ஆர்டரும் சரியில்லாமல் போச்சு, எல்லாமே சேர்ந்து சொதப்பிருச்சு. ஸோ அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த ஒரு சிக்கலையாக நம்ம ஏற்படுத்தணும்னு அவர் நினைக்கலாம், அந்த காரணமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ என்னன்னா புது கேப்டனை கொண்டு வர போகிறோன்றாங்க, இளம் கேப்டன் ஒருத்தர் வருவாருன்றாங்க.
இளம் கேப்டன் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிஷப் பந்தும் பெருசாக ஃபார்மில் இல்லை.
ஆமா
கேஎல் ராகுல் ஓரளவுக்கு இருக்காரு. ஆனால் எந்த அளவுக்கு இங்கிலாந்தில் அவர் விளையாடுவாருன்னு தெரியலை. அது ஒன்று இருக்குது. சுப்மன் கில் தான் ஓப்பன் பண்ணுவார். சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வர மிடில் ஆர்டர் வந்து Virat Kohli மாதிரி ஒரு லெஜெண்ட் இல்லாட்டினா கொஞ்சம் சர்க்கிளை தான் சந்திக்கும்.
ஆமா.
ஸோ அதுவும் இருக்குது. அப்புறம் ஜடேஜா என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியலை. இவங்க ரெண்டு பேரும் போனதை தான் ஜடேஜாவும் போயிடுவாருன்ற ஒரு டவுட் வேற இப்போ வந்துருச்சு.
ஏன்னா டி20ல அதான் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மா சொன்னாரு, அதுக்கப்புறம் Virat Kohli சொன்னாரு, கொஞ்சம் லேட்டா அப்படியே ஜடேஜாவும் சொல்லிட்டார், நானும் இந்த ஃபார்மேட்ல இருந்து விலகிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க சொன்ன மாதிரி ஜடேஜாவும் இந்த முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஸோ அப்போ அது என்ன நடக்கும்னு தெரியல. இப்போ இங்கிலாந்து டூருக்கு போகிற டீமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போகுமோ அப்படின்னு ஒரு டோன் இருக்குது. ஏன்னா சார் இன்னும் ஒரு 4 நாளில் அந்த டீம் அனௌன்ஸ்மெண்ட் யார் இருப்பாங்கன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க, செலக்டர்ஸ் எல்லாம் கூடுறாங்க நெக்ஸ்ட் வந்து போகிறதுனால. ஸோ அப்படின்றப்போ இப்போ Virat Kohli யோட வந்து முடிவால் இந்த 11ஐ ஃபிக்ஸ் பண்ணுறதுல கொஞ்சம் இஷ்யூஸ் வரலாம் அப்படின்னு தெரியுது.
ஓகே, இப்போ நீங்க Virat Kohli போயிட்டாருன்னா அந்த இடத்துக்கு யாரை கொண்டு வந்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கருண் நாயர்லாம் டொமஸ்டிக்ல பயங்கர நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிங்கும் போது அந்த பிளேயர்ஸை வந்து இங்க ட்ரை பண்ணுவாங்களா? ஏன்னா ஹோம்ல ட்ரை பண்றதுங்கிறது வேற, அவேல ட்ரை பண்றது. ஏன்னா இங்கிலாந்து மாதிரியான ஒரு ட்ராக்ல வந்து அவங்க ஆடுவாங்களாங்கிறதே டவுட்டா இருக்கு. ஏன்னா Virat Kohli மாதிரி ஒரு பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பாக இப்போ அதுதான் இப்போ பெரிய சிக்கலாக மாறும். ஏன்னா இப்போ சாய் சுதர்சன் மாதிரி ஒரு பிளேயரை ஓப்பனிங்கில் தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமா,
அப்போ நீங்கள் ஜெய்ஸ்வாலையும் சாய் சுதர்சன் ஓப்பனிங் இறக்குனீங்கன்னா சுப்மன் கில்ல தான் ஒன் டவுனில் கொண்டு வரணுன்ற மாதிரி இருக்கும்.
ம்,
ஆனால் சுப்மன் கில்லும் ஓப்பனிங்கில் தான் கொஞ்சம் ஆடக்கூடிய ஒரு பிளேயரு.
ஸ்ட்ராங்கான பிளேயர் அவரு.
அப்புறம் அவர் ஒன் டவுன் இறங்குவாரான்ற டவுட்டும் இருக்குது. அப்போ கேஎல் ராகுலை கொண்டு வரணுன்ற கட்டாயம் இருக்குது. ஆனால் ஓடிஐயில் கேஎல் ராகுலை எங்கே போடுறதுனே தெரியாமல் 11வதா போட்டு அப்புறம் 8வதுக்கு மாற்றினு ஒரு பெரிய கலைபரத்தை பண்ணாங்க.
பயங்கர கொலாப்ஸ் இருந்துச்சு.
அப்போ அவர் டெஸ்ட்டில் எப்படி கொண்டு வந்து என்ன ஃபிட் பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. ஆனால் இந்த எக்ஸிட் இருக்குல்ல, இப்போ ரோஹித் சர்மாவோட எக்ஸிட், Virat Kohli யோட எக்ஸிட், இதெல்லாம் அந்த யங்ஸ்டர்ஸுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ அவங்க எல்லாம் வந்து ஷைன் ஆகிறதுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இப்போ சாய் சுதர்சன் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயருக்கு டெஸ்ட் ஃபார்மேட்டை அறிமுகப்படுத்தி கொண்டு போகிறதுன்னு இருக்குல்ல, அது பெரிய ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்.
நீங்க ருத்ராஜ் கேக்வாடை ஏன் கன்சிடர் பண்ண மாட்டாங்க? ஏன்னா அவரும் டொமஸ்டிக்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. அப்படிங்கும் போது இன்ஜுரினால இருக்கலாமா? ஏன் ருத்ராஜை கொண்டு வரக்கூடாது?
ருத்ராஜுக்கு பெருசாக அவையில ஒரு ரெக்கார்டு இல்லைன்னு, அனுபவம் இல்லை, ரெக்கார்டு இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
அனுபவம் கிடையாது.
அப்புறம் அவர் டி20 ஃபார்மேட்டில் ஓகே, ஆனால் டெஸ்ட் மாதிரியோ ஓடிஐ ஃபார்மேட் எப்படி செட் ஆவார்ன்ற தயக்கமும் இருக்குது. இதை தாண்டி நிறைய சில சிக்கல்களும் இருக்குது.
ம்.
அது அரசியலாக நிறைய சொல்கிறாங்க, சிஎஸ்கேக்கு வந்தாலே இந்த வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, ஒரு ருத்ராஜ் வந்து ஒரு ஓப்பனிங் பிளேயரு. ஆனால் ஓப்பனிங் இருந்துக்கிட்டே இருக்குது கன்டினியூஸாக. அந்த அந்த இடத்துக்கான டாமினேஷன்றது அதிகமாகவே இருக்குது. அப்போ கம்பேரிட்டிவ்லி யார் பெஸ்ட்டாக இருப்பாங்களோ அவங்க தான் அவங்க கொண்டு போகிறாங்க. இதுவே நீங்கள் மிடில் ஆர்டருக்கு யாருமே போட்டி போட மாட்டாங்க.
ஆமா.
மிடில் ஆர்டர் ரொம்ப வீக்காக இருக்குது. ஆனால் அங்கே வந்து எந்த பிளேயர் வரமாட்டாங்க. நம்ம கடைசி சிவம் துபே மாதிரி ஆள்லாம் தூக்கிட்டு போகிறோம், எதுக்குன்னு தெரியல டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு. அப்போது நீங்கள் அந்த இடத்தெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி பிளேயர்ஸ் இருந்தால் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் ஓப்பனிங் பாருங்கள், இப்போ நம்ம கைவிட்டு என்னாலே சாய் சுதர்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில்லு, கேஎல் ராகுல் கூட இறங்கலாம்.
கேஎல் ராகுல் கூட இறங்கலாம்.
அவர் வச்சுக்கலாம். இப்போ ருத்ராஜும் அந்த இடத்துக்கு வந்தால் இன்னமும் போட்டி வரும். அபிமன்யு ஈஸ்வரன் உருவாக்கிட்டு இருக்காரு. நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க ஓப்பனிங்க்கு. ரோஹித் சர்மா இருந்த வரைக்கும் தான் அந்த இடத்த வந்து யாருமே அணுக முடியாமல் இருந்துச்சு. அவர் போனதுனால ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே.
அப்போ அந்த சிக்கலும் இருக்கு இல்லையா? இங்கே எந்த பிளேஸ்மெண்ட்டுன்னு இருக்கு. ஆனால் இப்போ Virat Kohli யோட இடத்துக்கும் ஒரு வேக்கண்ட் வருது.
ம்.
அதை யார் ஃபில் பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. ஏன்னா ஒன் டவுனில் இப்போ நம்ம பிளேஸ் தேட வேண்டிய கட்டாயமும் இருக்குது.
அது மிகப்பெரிய ஸ்பேஸ் அது. அது
ஸோ அப்போது அதையும் எப்படி ஃபில் பண்ணுறது? அதுக்காகவாவது ருத்ராஜ் வந்து ரெடியாக இருக்கலாம். மேபி இந்த சிஎஸ்கே இப்போ விளாண்ட மேட்சஸ்லாம் அவர் ஒன் டவுன் வந்தப்போ நிறைய பேர் சொன்னாங்க, அவர் தயாராகிறார் எதுக்கோ அப்படின்னு சொல்லி. அப்படி வாய்ப்பு தருவாங்களான்னு தெரியலை.
தெரியல.
ஏன்னா BCCI சும்மாவே தர மாட்டாங்க, இதுக்கு தருவாங்களான்னு தெரியலை. பட்டு ஒருவேளை நடந்தால் ஓகே, அவருக்கும் ஒரு அனுபவமாக அது இருக்க வாய்ப்பு இருக்குது
ஓகே. ஆனா Virat Kohli வந்து இந்த முடிவை எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இங்கிலாந்து டூரை முடிச்சுட்டு கூட அவரு முடிவுகள் எடுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. என்ன
கண்டிப்பாக. ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போக முடியலைன்ற வருத்தமும் அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா ஒருவேளை பிஜிடியில் நல்லா 4 பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பையும் வென்ற ஒரு மகிழ்ச்சியில் அவங்க போகலான்னு நினச்சிருந்துருக்கலாம்.
ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபர்ஸ்ட் வந்தப்போ ஃபைனல் இந்தியாவை கூட்டு போனதும் Virat Kohli யோட தலைமையில தான்.
ஆமாம் ஆமாம். ஸோ அப்போ இந்த முறை அதை பண்ணிடலாம்னு நினச்சிருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த லாஸ் அவங்கள ரொம்ப பர்சனலாகவும் பாதிச்சிருக்கு.
ஆமா.
ஸோ அப்படின்றப்ப தான் இந்த இனிமே என்னத்தை விளையாண்டு இதுக்கப்புறம் எதுக்கு அப்படின்ற ஒரு டோனுக்கு வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. அதுதான் ரோஹித் சர்மா ரிட்டைர்மெண்ட்டுக்கு காரணம், Virat Kohli யும் வேண்டான்னு சொல்றதுக்கான காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ரெக்கார்டு ஹோல்டராக Virat Kohli யோட பெர்ஃபார்மன்ஸ்ன்றது ரொம்ப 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 யூனிக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ஆமா.
அதுவும் இந்தியாவை டெஸ்ட்டில் வழிநடத்தின பெஸ்ட்டு கேப்டன் அப்படின்னு நம்ம Virat Kohli சொல்லி ஆகணும். அதுவும் 2016லாம் அவருடைய ஃபார்ம்ன்றது அட்டகாசமாக இருந்துச்சு. எவன் வந்தாலும் அடிப்பண்டா அப்படின்ற மாதிரி எல்லா டீமையும் பிரிச்சுக்கிட்டு இருந்தார்.
வெறித்தனமான ஃபார்மா இருந்துச்சு.
19 வரைக்குமே அந்த ஃபார்ம்ன்றது ரொம்ப சூப்பராக கன்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஈஸியாக 9000 ரன்ஸ் அவர் அடித்த ஒரு பிளேயராக இருந்தார்.
பிளேயர். ஆமா.
அதுவும் இல்லாமல் ஓவர்சீஸில் எல்லா டீமையும் டாமினேட் பண்ணுறது அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஸோ ஒரு டெஸ்ட் கேப்டன்சி அப்படின்னா நீங்கள் வந்து Virat Kohli யை தான் இந்தியாவுக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும். வேறு யாருமே அந்த இடத்துக்கு வர முடியாதுன்ற இடத்துல தான் அவர் டீமையே வச்சுருந்தார்.
ஃபில் பண்ணவே முடியாது. ஆமா.
அதுவும் நீங்கள் வந்து ஆமாம், இப்போ நம்ம அதை அந்த அளவுக்கு பார்க்க, ஏன்னா நியூசிலாந்தில் செம்மாடி இங்கே வந்து பிரிச்சுட்டு போயிட்டாங்க, வாஷ் அவுட்டு.
கோல்டன் பீரியட்னா Virat Kohli யோட கேப்டன்சி தான். பார்க்கல. ஆமா.
சரி ஏதோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பிஜிடியை
இருங்கடா நாங்க பிஜிடில நாங்க கிங்குடா அப்படின்னு போயிட்டோம்.
போய் பார்த்தா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தா இந்தியா இந்தியா இந்தியான்ற எல்லாத்துலையும் சரி முடிச்சுட்டு வாங்க இந்த டைம் அப்படின்னு பார்த்தா பும்ரா ரொம்ப சூப்பராக கேப்டன்சி பண்ணி ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணி கொடுத்தார். ரைட்டு அப்படின்னு பார்த்தா அடுத்த ஒரு ட்விஸ்ட்டு பிங்க் பிங்க் பால்னு கொண்டு வந்துட்டாங்க. பார்த்தா நம்மளுக்கு டமால் டமால் போயிட்டு இருக்காங்க.
அடுத்து யாரு? நானு, நீனு வா அப்படின்னு போயிட்டே இருக்காங்க.
ஆமா அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. அப்பதான் நினைச்சேன் ஆத்தாடி இனிமேல் டெஸ்ட்லாம் முடிஞ்சு போச்சு போல இவங்க அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, என்ன பண்றது, கடந்த காலம் அப்படிதான் இருக்கும். ஆனா வரக்கூடிய அந்த புதிய படையாவது கொஞ்சம் Virat Kohli மாதிரி ஒரு அக்ரெஷனை காட்டி நமக்கு டெஸ்ட்டில் மறுபடியும் நாங்கள் தான் கிங். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேங்கிங்கில் நம்ம ஓடிஐலையும் ஃபஸ்ட்டாக இருக்கும், டி20லையும் ஃபஸ்ட்டாக இருக்கும். டெஸ்ட்டில் மட்டும்தான் நம்மளை காண தேடிக்கிட்டு இருக்காங்க.
Test தான்.
ஸோ அதுலேயும் எப்படியாவது ஆமாம், இலங்கை அப்படி தான் கிடந்தாங்க, திடீர்னு 4வது இடத்துக்கு வந்துட்டாங்க பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணி.
அதுக்குள்ள ஒரு 3 பிளேஸ் கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
ஸோ அதனால் நம்மளும் அந்த மாதிரி ஒரு டோனில் வந்தால் தேவையில்ல. அதுக்கு Virat Kohli மாதிரியான பிளேயர்ஸ் இந்த டூரில் ரிட்டையர் ஆகக்கூடாது, ஆகாமல் ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுத்துட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நாமளும் சொல்லிடுவோம், Virat Kohli ரிட்டையர்லாம் ஆயிடாதப்பா, நம்ம நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
உன்னை நம்பித்தான்.
நன்றிடா.
நன்றி நன்றி.